அஸ்ஸலாமு அலைக்கும் வ வபரகாத்து நாளும் ஓர் அமுதமொழி இறைவனை பற்றி சிந்திக்கும் முன் மல்ஹரை பற்றி சிந்திப்பது இறைவனை பற்றி சிந்திப்பதற்கு ஒரு வழியேயாகும் பின்னர் மல்ஹரை கை கால்களுடைய மனிதனாகக் கருதாது பூரணத்தில் பூரணமாய் சிந்திப்பது ஹக்கை சிந்திப்பதாகும் எனவே உடலற்ற குறிப்பற்ற நிறமற்ற வடிவற்ற வியாபார பரிபூர்ண அருவுருவான கருவான திருவான திருவினுந்திருவான ஆனந்தம் எனும் பேரானந்தமான எதிர்வு அற்ற ஒன்றை சிந்தனை செய்தல் வேண்டும் இவ்வாறு இறைவனை சிந்திப்பதில் என்ன பிழை படித்தரங்களை கொண்டு சிந்திப்பது நலமே ஹக்கின் அருள் பெற்றோர் நேரே இறைவனைப் பற்றி சிந்திப்பர் இறைவனை சிந்திப்பது மிக மிக முக்கியமாகும் இறைவனின் தாற்பயத்தை சிந்திப்பது என்பது அவனை சிந்திப்பது என்பதாகும் அவனை சிந்திக்காமல் அவனைப் பற்றி அறிவது எப்படி நான் சாட்சி சொல்கிறேன் என்கிறோம் நான் சாட்சி சொல்வது யாரும் சொன்னதை கேட்டா அல்லது கண்டா அம்மாவும் அப்பாவும் சொல்லித்தந்த மானசீக தெய்வத்தை மட்டும் அறிந்து எப்படி பூரணமாய் சாட்சி சொல்லலாம் சங்கை சங்கைமஹேக நாயகம் ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசயீத் ஹலீல் அன் மோலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிதஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து